உனக்கு தெரியாது யாரும் போனே நீ பார்த்துட்டு இருக்க.
பிடிக்க முடியாது பரி அப்படியே உன்னைய. கேட்டு ஒரு நாள் வெளியே கேட்டு டப்புன்னு.
மாதிரி பம்பு காட்டுல விட மாதிரியே கொண்டு போய்.
மூணு மாதம் தானே டப்புன்னு நினச்சிரும்.
வாபஸ்.
இது ஜோடி எவ்வளோ சொன்னீங்க தல?
ஜோடி இருபத்தி மூணு ரூபா தர்றோம்ண்ணே.
இருபத்தி மூணு ரூபா.
மூணு ரூபா.
என்ன விலைன்னா நெரிச்சு வந்தால் விட்டுருவீங்க.
இப்போதான்டா அறுத்து விட்ருக்கு. நானு பத்து ரூபா கிடந்தா வித்துருவோம்.
என்ன விலை வந்துச்சுன்னா நெரிச்சு விட்ருவீங்க. எவ்வளோ?
பத்து ரூபா கிடந்த ஜோடி இருபதாயிரம் வித்துருவோம்.
ஜோடி இருபதாயிரம்னா விட்டுருவீங்க. சரி தல. எந்த குட்டி வேணும்? பாரு. குட்டி ரெண்டு ரூபா ஜோடி. இந்த ஒன்று ஒன்று ரெண்டு ரூபா கொடுக்கலாம்ல உனக்கு? குட்டி வச்சு ஒன்று ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து ரூபா கொடுக்கலாம்ல? இதை குறைஞ்ச நம்ம ஊர்லேயும் வாங்க முடியாது, கிராமத்துல வாங்க முடியாது. இந்த குட்டியோட அந்த குட்டி ரொம்ப ஜல்லி. அது மூணு ரூபா சொல்கிறாப்புல. இந்த குட்டி என்ன ரேட்டு இதில்?
குட்டி வந்து எட்டாயிரம் ரூபா சொன்னோம்.
எட்டாயிரம் ரூபா ஒரு குட்டி.
எட்டு ஐநூறு ஒரு குட்டி ஒன்று.
என்ன விலைக்கு கேட்காங்க?
ஆறு ஐநூறு கேட்குறாங்க.
ஆறு ஐநூறு கேட்காங்க. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு?
புளிக்குறிச்சி புளிக்குறிச்சி
புதுக்குறிச்சி. சந்தை இன்னைக்கு நிலவரம்லாம் எப்படி இருக்குது? வியாபாரிகள் எப்படி இருக்காங்க?
சந்தை சரியில்லை இன்னைக்கு அவ்வளோ.
சந்தை தெரியல.
சம்சாரி யாரும் அவ்வளோ யாரும் வரல.
இது நல்லா வள வளர்ப்பு குட்டி, அருமையான குட்டி என்ன?
நான் வளர்ப்பு வளர்ப்பு கேட்ட குட்டி.
ஒரு சம்சாரி வாங்கிட்டு போனால் நல்ல பொருளாயிரும் அப்படி தானே?
ஆ ஆமாம், மூணு மாதம் வளர்த்தா போதும்.
மூணே மாதம் தான் அப்படி டபுள் எடுத்துக்கலாம்.
மூணு மாதம் வளர்த்தா போதும். ஆ அது
அவங்க சம்பளமும் நல்லா நிரந்தரமாக நிற்கும் அப்படி தானே? சம்பளம் நல்லா எடுத்துடலாம். சம்பளம் சம்பளம் கொண்டு போனால் மூணு மாதத்தில் எடுத்துடலாம்.
ஆ மூணு மாதம் வச்சுக்கலாம்.
இது வாடிக்கை வருவீங்களா? எப்போ மாடு ஒருக்கா வருவீங்களா?
நம்ம ரெகுலர் எல்லா சந்தைக்குமே போவோம்.
எல்லா சந்தைக்குமே போவீங்க. இது வந்து சரக்குலாம் நீங்கள் எங்கே எடுப்பீங்க? ஊருக்காட்டிலையா, கடை சந்தையிலையா, பொட்டிக்காட்டில்?
சந்தை பட்டிக்காட்டில் வாங்குவோம். ஆ எல்லாம் சந்தையில் வாங்குவோம்.
ஃபைனலாக என்ன ரேட்னா விடணும்னு ஒரு இதில் இருக்கீங்க? என்ன ரேட்னா விடணும்னு இருக்கீங்க?
ஏழு ரூபா வச்சுக்கலாம்.
ஏழு ரூபான்னு விட்டுறலாம். நல்ல அருமையான குட்டி அப்படி தானே?
கொடியாடு மாதிரி ஒரு கொடியாடு.
என்ன விலை சொல்கிறீங்க இதெல்லாம்? என்ன விலை சொல்கிறீங்க?
இது பதிமூணு ரூபா தானே.
ஒரு உருப்படி பதிமூணு ரூபா சொல்கிறீங்க.
ஒரு குட்டி ஒன்று பதிமூணாயிரம்.
இதெல்லாம் எத்தனை கிலோ இருக்கும்?
பாஞ்சு கிலோவில் வரும்.
பதினஞ்சு கிலோ வரும். வியாபாரிலாம் என்னமே கணிக்காங்க?
எல்லாம் பன்னெண்டு ரூபாயில கேட்குறாங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. என்ன விலைன்னா லேசாக பதினொன்னா விட்டுருவீங்க?
பன்னெண்டு ரூபான்னா கொடுக்கலாம்.
பன்னெண்டு ரூபாண்ணா?
பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறு. எந்த ஒரு இதுண்ணா?
இது தானே வல்லகுளத்துலேருந்து வரும்.
வல்லக்குளம். சரி, நான் பார்க்கலாம்.
பதினாறு ரூபா ஒரு ஜோடி. எப்படி வேணும்?
ஜோடி பதினாறு சொல்கிறாப்புல.
ஆ சும்மா கேளு, எப்போ தப்பு இல்லை.
இல்லை, அருமையான குட்டி.
உனக்கு பத்து ரூபா வேணும்னு கேளு, அதனால தூக்கா சொல்லு சொல்லு.
இது ஜோடி பதினாறு சொல்கிறீங்களா அண்ணாச்சி?
ஆமாய்யா,
நல்ல பொட்டு குட்டி எப்படி தானே?
பூரா போட்டுக்குட்டி
என்ன வேணாலும் விட்டுருவீங்க அண்ணாச்சி?
எப்படி பார்த்தா
வியாபாரிகளாம் என்ன அண்ணாச்சி, வியாபாரிலாம் என்ன விலைக்கு கேட்காங்க?
வியாபாரம் எல்லாம் க இன்னும் விலை வைக்கலை.
இன்னும் விலை வைக்கல.
ஆமாம் ஆமாம்.
விலை தான் சிரமம். இது எத்தனை மணிக்கு கொண்டு வந்த குட்டிகள்?
இது நேற்று பதினோரு மணிக்கு வந்துச்சு. அந்நேரம் வந்து செம் செம்பரி வரும் அரை நேரத்துக்கு முடிக்கி போயிடுச்சு.
நேற்று பதினோரு மணிக்கு. தண்ணி கிண்ணிலாம் வேறெல்லாம் வச்சாச்சு. சரி,
செம்பரி வந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து இறக்கிட்டாங்களாம். நாங்கள் பதினோரு மணிக்கு வந்தோம். அதனால் இந்த ரெண்டு கடை இருக்குது.
இந்த ரெண்டு கிடா என்ன விலை சொன்னீங்க?
இது ரெண்டு கடை முப்பத்தொம்பது ரூபா ஒன்று.
முப்பத்தொம்பது ரூபாவா?
ஆமாம்,
இதுவும் வியாபாரி விலை வைக்கல.
இது வச்சாங்க முப்பத்தி முப்பத்தி ஒன்றுக்கு வச்சாங்க.
வச்சாங்களா? என்ன விலைக்கு? முப்பத்தொன்றுக்கு ரெண்டையும்.
ஆமாம், ரெண்டு முப்பத்தொன்றுக்கு
அந்த செம்பரி சந்தை வந்து நேற்று நை காலையில் அஞ்சு மணிக்கு.
காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருச்சு.
அது இப்போ தவறுனோடனே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் விலைக்கு கீழே கேட்காங்க, அப்படி தானே?
கீழே கேட்காங்க. பதினா பதிமூணு ரூபா
அந்த வியாபாரி செம்பரி வியாபாரிலாம் போயிட்டாங்க.
போயிட்டாங்க. பதிமூணு ரூபாய்க்கு கேட்காங்க ஜோடி.
இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க அண்ணாச்சி?
ஏங்க அவன் சொன்னாலும் நான் சொன்னா நம்ப மாட்டியா?
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அந்த ஆடு மட்டும் நாற்பதாயிரம் சொன்னாங்க.
நாற்பதாயிரம் சொல்லாங்கப்பில.
ஆமாம், கடைசி ஃபைனலு முப்பத்தையாயிரம் வாங்கிருக்கு.
இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? சரி, விளக்கையா வழக்க?
வழக்க
எந்த ஊருக்கு போகுது
இது நரிக்குடி பக்கம் விடத்தக்குளம் புதூர் போகுது.
இது? வந்து என்ன ஜாதி குட்டிவே?
இது கொடி ஆடுன்னு நான் வாங்கியிருக்கேன்.
கொடியாடு. ஆட்டில் ஓட்டு போடுறக்கா வீட்லையா?
ஆமாம் ஆமாம், வீட்டு வளர்ப்பு வீட்டு வளர்ப்புக்கு.
வீட்டு வளர்ப்புக்கு.
ஆமாம்,
நல்ல எது சென்னை எது இருக்கா?
இது சினையாடு.
இது சென்னை ஆடா?
ஆமாம்,
சரி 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 அண்ணாச்சி.
இது பதினேழாயிரம் சொன்னாங்க.
இது பதினேழா?
ஆமாம், பதினஞ்சாயிரம் மட்டும் வாங்கியிருக்கு.
ம், இது பதினஞ்சு.
ஆமாம், நாலு பல்லு.
ரெண்டும் தனித்தனி விலை.
ஆமாம், தனித்தனி விலை. மொத்தம் ஐம்பதாயிரம் ஆகுது.
சரி அண்ணாச்சி, மொத்தம் ரெண்டும் ஐம்பது ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் நாலு.
சரி அண்ணாச்சி, பாப்போம். ரொம்ப thanks.